விஷப்பூவால் விளைந்த சதி. திருமூலர். நான் நான் இல்லை, நான் மூலன் இல்லை என்றான் மூலன். பஞ்சாயத்தில் கூடியிருந்தவர்கள் அத்தனை பேரும் கொல்லென்று சிரித்தார்கள். இப்படிதாங்க, நான் உன் புருஷன் இல்லை, உன் புருஷன் செத்து போயிட்டான்னு சொல்றாருங்க. உயிரோட கண்ணு முன்னால நின்னுகிட்டு இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? அதாங்க பஞ்சாயத்துக்கு வந்தேன், நீங்க தான் நல்ல புத்தி சொல்லணும் என்று அழுதாள் மூலனின் மனைவி. என்னடா மூலா, கிறுக்கு பிடிச்சிடுச்சா? ஏன் இப்படி பேசுற? உன் பொண்டாட்டி மேல கோவம்னா எங்ககிட்ட சொல்லு, நாங்க திருத்தறோம். என்ன சண்டை உங்களுக்குள்ள? அதட்டினார் தலைவர். மூலன் செய்வது புரியாமல் தவித்தான். இல்லை இல்லை, மூலனின் உடம்புக்குள்ளே இருந்த சுந்தரர் என்னும் சித்தர் தவித்தார். பசுக்களின் மேல் அன்பு கொண்டு தான் செய்த காரியம் இப்படி ஒரு இக்கட்டில் கொண்டு வந்து விட்டுவிட்டதே. சித்தர் சுந்தரர் ஆகாய மார்க்கமாக தேச சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். வழியில் ஒவ்வொரு திருத்தலமாக இறங்கி இறைவனை தரிசித்துவிட்டு வந்து கொண்டிருந்த போதுதான் காவிரிக் கரையோரமாக பசுக்கூட்டம் ஒன்று அழுது கொண்டிருப்பதைக் கண்டார். பரிதாபம் கொண்டார். காரணம் அறிய கீழே இறங்கினார். அங்கே பசுமேய்க்கும் மூலன் என்பவன் பாம்பு கடித்து இறந்து போயிருந்தான். அவன் உடலைச் சுற்றி நின்று பசுக்கள் அழுது கொண்டிருந்தன. புல் மேயக்கூட போகாமல் பசியுடனே கதறிக்கொண்டு மூலனின் முகத்தை நக்கியும் உடலை வருடியும் எழுப்ப முயன்று கொண்டிருந்தன. பசுக்களின் சோகம் சித்தர் மனத்தை வருத்தியது. இடையன் உயிரோடு எழுந்து வந்தால் தவிர பசுக்களின் துயரம் போகாது என்று உணர்ந்தார் அவர். யோசித்தார். உடனே தன் உடலை ஒரு இடத்தில் பத்திரமாக ஒளித்து வைத்துவிட்டு இடையன் மூலனின் உடலில் கூடுவிட்டு கூடு பாய்ந்தார். மூலன் உடல் உயிர் பெற்றது. மூலன் எழுந்தான். பசுக்களை வருடிக் கொடுத்தான். அவைகள் சந்தோஷமாக துள்ளிக் குதித்தன. மூலனின் உடலை உரசியும் நக்கியும் தங்கள் பாசத்தை வெளிக்காட்டின. பின் துள்ளலோடு உற்சாகமாக புல்மேயத் தொடங்கின. மாலை வரை வயிறார புல்மேய்ந்த பசுக்கள் தங்கள் கன்றுகளுடன் வழக்கம்போல் அவரவர் வீடு செல்ல ஆரம்பித்தன. மூலனின் உடலில் இருந்த சிவயோகி சுந்தரரும் அவற்றுடன் சென்றார். எல்லா பசுக்களும் பத்திரமாக வீடு செல்லும் வரை பார்த்து கொண்டிருந்தவர் இனி மூலனின் உடலை விட்டு தன் உடலுக்குச் செல்லலாம் என்று இருந்தபோதுதான் இடையன் மூலனின் மனைவி ஓடி வந்தாள். மாடெல்லாம் வந்துடுச்சே, உன்னை காணோமேன்னு நினைச்சேன். நீ ஏன் இங்கேயே நின்னுகிட்டு இருக்க? வா மச்சான், வீட்டுக்கு போலாம் என்றபடி அவன் கையை பிடித்து இழுத்தாள். பெண்ணே, தொடாதே, நான் உன் கணவன் இல்லை, அவன் இறந்து விட்டான் என்று கூறி விலக முயற்சி செய்தார் சுந்தரர். ஆனால் அவள் விடவில்லை. இதோ கிராம பஞ்சாயத்து வரை வழக்கு வந்துவிட்டது.
சுந்தரர் முடிவெடுத்தார். இனி வேறு வழியில்லை, எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டியதுதான். சுந்தரர் பஞ்சாயத்தில் நடந்தவற்றைச் சொல்லி மூலன் உடலை விட்டு விலகி அரூபமாக நிற்க மூலன் உடல் கீழே விழுந்தது. மறுபடியும் அவன் உடலில் புகுந்து எழுந்து நின்று உண்மையை நிரூபித்தார் சுந்தரர். பஞ்சாயத்தில் இருந்தவர்கள் தங்கள் கண்முன் நிகழ்ந்த அதிசயத்தால் சுந்தரர் சொன்னதை ஏற்றுக்கொண்டு மூலனின் மனைவியை சமாதானப்படுத்தி அழைத்துச் சென்றார்கள். நிம்மதி அடைந்தார் சுந்தரர். ஆனால் அது சிறிது நேரம் கூட நிலைக்கவில்லை. அவர் தன் உடலை மறைத்து வைத்திருந்த இடத்திலிருந்து அது காணாமல் போயிருந்தது. ஏன் இப்படி நடந்தது, எதற்காக என்று அறிய முற்பட்டபோது அது சிவபெருமானின் விருப்பம் என்று உணர்ந்தார். சித்தர் நெறிகளை நல்ல தமிழில் எடுத்துச் சொல்லவே இப்படி நடந்திருக்கிறது என்பதால் தொடர்ந்து மூலனின் உடலிலேயே தங்கிவிடத் தீர்மானித்தார். அதனாலேயே திருமூலரானார். அங்கிருந்து புறப்பட்டு ஆடுதுறை சென்றார். அங்குள்ள கோயிலுக்குச் சென்றவர் இறைவனை வணங்கிவிட்டு யோகத்தில் ஆழ்ந்தார். இங்கிருந்தபடிதான் வருஷத்துக்கு ஒரு பாடலாக நன்னெறிகளை விளக்கும் திருமந்திரம் எழுதினார் திருமூலர். திருமந்திரத்தில் உள்ள மொத்த பாடல்கள் 3000. கைலாய மலையில் சிவபெருமானின் பூதகணங்களில் முதன்மை பெற்ற நந்தீசரின் சீடர் திருமூலர். சிவபெருமானிடமும் நந்தியிடமும் நேரடியாக உபதேசம் பெற்றவர். இதை திருமந்திரத்தில் அவரே கூறியிருக்கிறார். சகல சித்திகளும் கைவரப் பெற்றவர் திருமூலர். ஆனால் என்ன செய்வது, யோகிகளுக்கே உரிய இரக்கத்தின் காரணமாகவே சிக்கல்களில் மாட்டிக்கொள்வார் திருமூலர். பசுக்களுக்காக மூலனின் உடலில் புகுந்து தன் உடலையே இழந்தவர் இதற்குப் பிறகாவது எச்சரிக்கையாக இருந்தாரா? இல்லை, மறுபடியும் இரக்கப்பட்டார். அதனால் என்ன ஆனது? ஒரு கொலை சதியே உருவானது. அது தொடங்கிய இடம் பாண்டிய நாடு. இரவு. பாண்டிய நாட்டு மன்னன் வீரசேனன் மாறுவேடத்தில் நகர்வலம் சுற்றிக் கொண்டிருந்தான். நகர சோதனை நல்ல விதமாகவே இருந்தது. மக்கள் எவ்வித வருத்தமும் இன்றி குற்றம் குறைகள் இல்லாமல் நிம்மதியாக இருந்தது வீரசேனனுக்கு நிறைவை அளித்தது. அந்த சந்தோஷத்துடனே அரண்மனைக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அரண்மனை நந்தவனத்தில் அவனின் விதி முடிப்பதற்கான நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டிருந்தது. தோட்டத்துப் பூச்செடிகளில் மலர்களெல்லாம் வண்ணமயமாக அழகு காட்டி காற்றில் இதமான நறுமணத்தை பரப்பிக் கொண்டிருந்தன. அப்போது பாம்பு ஒன்று அந்த பூச்செடிகளுக்கு நடுவே மெல்ல வந்து கொண்டிருந்தது. காற்று வேகமாக வீசியதில் அசைந்த செடியின் முள் ஒன்று பாம்பின் மேல் சுரீரென்று குத்த, கோபமடைந்த பாம்பு பக்கத்திலிருந்த பூ ஒன்றின் மீது கொத்தியது. அதன் விஷம் மொத்தமும் பூவின் மேல் பரவியது. நாகத்தின் நஞ்சு சுமந்தபடி காத்திருந்தது அந்த மரணமலர்.
மன்னன் வீரசேனன் அரண்மனையின் அந்தப்புறம் செல்வதற்காக நந்தவனத்தின் வழியே நுழைந்தான். மலர்களின் அழகில் மனம் மயங்கினான். ரம்யமான வாசனை அவனை கிறங்கடித்தது. காற்றில் ஒற்றை மலராக ஆடிக்கொண்டிருந்த அந்த விஷப்பூ அவன் கவனத்தை ஈர்க்க அவன் ஆவலுடன் பறித்தான். மூக்கில் வைத்து முகர்ந்தான். வாசனையுடன் விஷத்தின் வீரியமும் மூச்சுக்குழலில் இறங்கியது. மன்னனின் தலை கிறுகிறுவென சுழன்றது. உடல் தள்ளாடியது. மன்னன் சமாளித்தபடி அந்தப்புறம் நுழைந்தான். கட்டில் அருகே வந்தவன் கால்கள் தடுமாறிக் கவிழ்ந்தான். மகாராணி குணவதி திடுக்கிட்டு ஓடோடி வந்தாள். மன்னனை தூக்கி கட்டிலில் படுக்க வைத்தாள். என்ன என்ன ஆயிற்று உங்களுக்கு? பதறினாள். மன்னன் பேச முயன்றான், முடியவில்லை. நாக்கு குழறியது. மெல்ல மெல்ல பரவிய விஷம் நிதானமாக அவன் உயிரை உறிஞ்சியது. மகாராணி மன்னனைத் தொட்டு உலுக்கினாள், எழுப்பினாள். எந்த அசைவும் இல்லை. வைத்தியர்கள் ஓடோடி வந்தனர். மன்னனை பரிசோதித்தனர். அவன் இறந்துவிட்டதை அறிந்து அதிர்ந்தனர். மகாராணியிடம் தயங்கி தயங்கி தகவல் தெரிவித்தனர். சேதி கேட்டதுமே மயங்கி விழுந்தாள் குணவதி. வீரசேனனின் தாயும் தந்தையும், தள்ளாத இந்த முதுமை காலத்தில் எங்களை தவிக்க விட்டு போனாயே வீரசேனா என்று கதறினார்கள். மன்னன் மரணமடைந்த செய்தி நாட்டு மக்களிடையே பரவி அவர்களும் அரண்மனை வந்து சேர்ந்தனர். சத்திய வேந்தனாயிற்றே எங்கள் மன்னன், அவனைக் கூடவா மரணமழைக்கும் என்று மன்னன் புகழ் சொல்லி அழுதனர். மகாராணி குணவதி மயக்கம் கலைந்து எழுந்தாள். மஞ்சள், குங்குமம், தாலிபாக்கியம் அனைத்தையும் பறித்துக் கொண்டு மன்னன் விண்ணுலகு பறந்துவிட்டான் என்பதை அவளால் தாங்கவே முடியவில்லை. நெஞ்சே வெடித்துவிடும் போலிருக்க குணவதியின் அடித்தொண்டையிலிருந்து பீரிட்டு கிளம்பியது அழுகை ஒலி. அது ஆகாயம் வரை சென்று எதிரொலித்தது. மேகங்களை ஊடுருவிச் சென்று கொண்டிருந்த திருமூலரையும் தாக்கியது. ஏன் இந்த அழுகை குரல் எங்கிருந்து வருகிறது? திருமூலர் நிதானித்து கீழே பார்த்தார். சித்தபுருஷரான அவர் அனைத்தையும் தன் ஞானத்தால் புரிந்து கொண்டார். வருத்தம் கொண்டார். அடுத்துச் செல்லவே முடியாதபடி அழுகைச் சத்தம் அவரை கட்டிப் போட்டது. நிமிட நேரத்தில் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். அது அது ஆம், கூடு விட்டு கூடு பாய்வது. மகாராஜா வீரசேனனின் உடலில் செல்ல தீர்மானித்த திருமூலர் பாண்டிய நாட்டின் சதுரகிரி மலைக்குச் சென்றார். அங்கிருந்த குகை ஒன்றில் தன் உடலைக் கிடத்தியவர் கண்களுக்குத் தெரியாத சூட்சும உடலுடன் புறப்பட்டார்.
திருமூலர் ஏற்கனவே தன் தெய்வீக உடலை இழந்தவர். பின் மூலனின் உடலில் வசிக்க நேர்ந்தபின் தவத்தாலும் சித்தியாலும் அதை காயகல்ப உடலாக மாற்றிக்கொண்டவர். இப்போது திரும்பவும் இந்த உடலையும் இங்கே விட்டுப்போக வேண்டியிருக்கிறது. என்ன செய்வது? அந்த அரசியும் மன்னனின் முதிய பெற்றோரும் மாசிலா மக்களும் அழும் துயர சப்தம் என்னையும் மிகவும் துயரப்படுத்துகிறதே என்று நினைத்தபடி அரண்மனைக்கு விரைந்தார். வீரசேனனின் உடலுக்குள் நுழைந்தார். உயிருடன் எழுந்தார். இனி திருமூலர் வீரசேன திருமூலர். யாராலும் நம்ப முடியாத அதிசயம், ஆனால் நிஜம். மன்னர் உயிர் பிழைத்து விட்டார். மகாராணி குணவதிக்கு, மன்னரின் பெற்றோருக்கு, பிள்ளைக்கு, நாட்டு மக்களுக்கு அத்தனை பேருக்கும் சந்தோஷம். வீரசேன திருமூலர் மன்னராகி அரசாளத் தொடங்கினார். மக்களை மிகுந்த அன்போடு நடத்தினார். வரிகளைக் குறைத்தார். வேண்டிய வசதிகளைச் செய்து கொடுத்தார். நாடே நிறைவாக இருக்க மகாராணி குணவதியின் மனத்தில் மட்டும் மெல்லிய சந்தேகம் முள்ளாக நெருடிக் கொண்டு இருந்தது. மகாராஜா வீரசேனரின் பண்பில், குணத்தில், நடத்தையில் இப்போதெல்லாம் நிறைய மாற்றம் தெரிகிறது. அது மட்டுமல்ல, முன்பெல்லாம் கணவரின் அருகில் இருக்கும்போது கொழுந்து விட்டு எரிகின்ற காமம் இப்போது இல்லவே இல்லை. அவரை நெருங்கி பேசிக் கொண்டிருந்தாலே மனத்தில் நிர்மலமான எண்ணங்களும் பக்தி உணர்வும் தான் வருகிறது. தன்னை அறியாமலே ஆழ்ந்த உறக்கம் தழுவி விடுகிறது. குணவதி குழம்பினாள். தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்பினாள். ஒரு நாள் இரவு வேளை உணவு உண்டு முடித்துவிட்டு வீரசேன திருமூலர் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்தபோது குணவதி அவருக்கு அருகில் நெருங்கி நின்றாள். தங்களிடம் ஒரு விஷயம் கேட்க வேண்டும் என்று ஆரம்பித்தாள். தயங்காமல் கேட்கலாம் குணவதி. நீங்கள் யார்? இதென்ன கேள்வி? நான் வீரசேனன், உன் கணவன். என்ன திடீர் சந்தேகம்? நீங்கள் என் கணவர் என்பதை என் கண்கள் ஒப்புக்கொள்ளுகின்றன. மனம்தான் மறுக்கிறது. எதனால்? உங்களுக்கு முன்கோபம் அதிகம். யார் தவறு செய்தாலும் பொறுத்து கொள்ள மாட்டீர்கள். உடனே தண்டனை அளிப்பீர்கள். இப்போதோ உங்களிடம் கருணை மிகுந்து இருக்கிறது. கொலை குற்றவாளியை கூட மன்னிக்கிறீர்கள். பேசி பேசியே அவர்களை திருத்தி விடுகிறீர்கள். மக்கள் உங்களின் அரசை ராமராஜ்யமாகவே உணர்கிறார்கள். அது மட்டுமில்லை, முன்பெல்லாம் ராஜாங்க காரியம் முடிந்தவுடனேயே அந்த புறமே கதியாக என் அருகிலேயே இருப்பீர்கள். இப்போது பொழுதெல்லாம் சிவாலயத்திலேயே இருக்கிறீர்கள். என்னை தீண்டுவதே இல்லை. உங்களின் அருகில் இருக்கும்போது எனக்கும் கூட எந்த ஆசைகளும் தோன்றுவதில்லை. உங்களின் கண்களில் வழியும் அருளும் சிவநாம உச்சரிப்பும் உபதேசங்களும் ஒரு ஞானி போன்றே நினைக்கத் தோன்றுகிறது. தயவு செய்து மறைக்காமல் சொல்லுங்கள், யார் நீங்கள்?
வீரசேன திருமூலர் யோசித்தார். இனியும் இந்த பதிவிரதையை ஏமாற்றுவது தேவையில்லை என்று நினைத்தார். உத்தமியே, நீ உணர்ந்தது சரிதான். நான் திருமூலன் என்னும் சித்தன். உன் கணவன் வீரசேனன் நந்தவனத்தில் இருந்த விஷப்பூவை முகர்ந்ததால் இறந்துவிட்டான். அதனால் நீ கதறி அழும் ஒலி வானம் வரை எட்டி என் மனத்தை வருத்தியது. உன் துயரை நீக்கி உன்னை அமைதிப்படுத்துவதற்காகவே நான் உன் கணவன் உடலில் குடியேறினேன். உண்மையைச் சொல்லி முடித்தார் திருமூலர். எனக்கு உதவுவதற்காக யோகியான தாங்களே வந்தது என் பூர்வ ஜென்ம புண்ணியம்தான் சுவாமி. என் செயலோ வார்த்தையோ தங்களை காயப்படுத்தியிருந்தால் தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். என் கணவர் இறந்துவிட்டார் என்பது இப்போதும் வருத்தம்தான். ஆனால் எனக்கு நிதானம் வந்திருக்கிறது. காலம் வந்தால் எல்லாருமே ஒவ்வொருவராகச் செல்ல வேண்டியவர்கள்தான். நேற்று அவர், நாளை நான். ஆனால் அவருடைய பெற்றோருக்கும் என் பிள்ளைக்கும் நாட்டு மக்களுக்கும் இந்த உண்மையை நான் எப்படிச் சொல்வேன் சுவாமி? அவர்களுக்காகவாவது இப்படியே மன்னரின் உடம்பிலேயே இங்கேயே இருப்பீர்கள் இல்லையா என்று கேட்டாள் குணவதி. இல்லையம்மா, அப்படி இருக்க முடியாது. இந்த உன் கணவனின் உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. என்றாவது ஒரு நாள் அழிந்துவிடும். என் உடம்பு காயகல்ப உடம்பு. அதை சதுரகிரியில் உள்ள ஒரு குகையில் மறைத்து வைத்திருக்கிறேன். வேட்டைக்குச் செல்வது போலவோ வேறு ஏதாவது காரணம் சொல்லியோ யாருக்கும் சந்தேகம் இல்லாமல் சந்தர்ப்பம் அமையும்போது இங்கிருந்து புறப்பட்டுப் போய்விடுவேன். ஆகட்டும் சுவாமி, இன்னும் சிறிது நாள்களாவது இருப்பேன் என்கிறீர்களே, அதுவே போதும். எனக்கு ஒரு சிறிய சந்தேகம் சுவாமி. தங்கள் உடலை மலைக்குகையில் மறைத்து வைத்திருப்பதாகச் சொல்கிறீர்களே, அந்த உடலை யாராவது கண்டு பிணம் என்று நினைத்து எரித்துவிட்டால் என்னாவது என்று கேட்டாள் குணவதி. இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் நேராது. காற்றோ மழையோ நீரோ நெருப்போ எதுவும் அந்த உடம்பை ஒன்றும் செய்ய முடியாது. குங்கிலியம், வெடியுப்பு, வெங்காரம் மூன்றையும் பொடித்து உடலின் மீது தடவி பின் அதை விராலி இலைகளால் மூடி சுற்றிலும் அகில் கட்டைகளை அடுக்கி தீமூட்டினால்தான் என் காயகல்ப தேகம் எரிந்து தணலாகும். அதனால்தான் நான் அது பற்றி கவலையில்லாமல் கிடக்கிறேன் என்றார். குணவதி திருப்தியடைந்தவள் போல் திருமூலரை உறங்கச் சொல்லிவிட்டு தன் அறைக்கு வந்தாள். இரவெல்லாம் அவளுக்கு உறக்கமில்லை. மனத்தில் ஏதேதோ எண்ணங்கள். கணவர் இறந்துவிட்டார், இனி தான் ஒரு விதவை. குணவதியால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இது மட்டும் நடந்துவிட்டால் இராஜாங்க காரியங்களிலிருந்து ஒதுங்கியிருக்க நேரிடும். பட்டத்தரசியாக அரியணையில் இருக்க முடியாது. மகனோ சிறுவன். இதனால் மன்னனின் சகோதரன் சிற்றன்னையின் மகன் அரசை நிர்வகித்து கைப்பற்ற முயற்சி செய்வான். ஐயோ, எத்தனை விபரீதங்கள்! இப்படி எதுவும் நடக்கக்கூடாது என்றால் அந்த சித்தபுருஷர் மன்னனின் உடலிலேயே இருக்க வேண்டும். ஆனால் அவர்தான் மறுக்கிறாரே, தன் சொந்த உடலுக்கே போகப் போவதாக சொல்கிறாரே. சரி, அந்த உடல் இருந்தால்தானே கூடுவிட்டு கூடு போவார். அழிந்துவிட்டால்? குணவதியின் புத்தி விபரீதமாக யோசித்தது. ஐயோ, இதுவும் ஒரு கொலை போல்தானே என்று தோன்றினாலும் தான் சுகமாக வாழ்க்கை நடத்த வேண்டுமானால் வேறு வழியில்லை என்று மனது சுயநலமாகச் சொல்லிக் கொண்டது. தீர்மானத்துக்கு வந்ததுமே சுறுசுறுப்பாக செயலில் இறங்கினாள் குணவதி. நம்பகமான அரண்மனை வீரர்களை அழைத்தாள். அவர்களிடம் விவரம் ஏதும் சொல்லாமல், சதுரகிரி மலை குகையில் ஒரு துறவியின் உடல் கிடக்கிறது, அதை எடுத்து நல்ல விதமாக எரித்து விடுங்கள் என்று சொல்லி உடலை எரிக்க வேண்டிய முறையையும் விவரமாகச் சொல்லி அனுப்பினாள். அரசி சொல்லி அனுப்பியபடியே வீரர்கள் உடலை எரித்து முடித்தார்கள். மகாராணி மகிழ்ச்சி அடைந்தாள். இனி யோகியார் எப்போதும் தன்னுடன் இருப்பார் என்று நம்பினாள். அதே சமயத்தில் வீரசேன திருமூலர் வேட்டைக்குப் போவதாக வீரர்களிடம் சொல்லிவிட்டு தான் மட்டும் தனியே காட்டுக்குள் சென்றார். இனி இப்படியே கிளம்பிவிட வேண்டியதுதான் என்று தன் உடலில் புகுந்து கொள்வதற்காக சதுரகிரி மலைக்குச் சென்றார். குகைக்குள் நுழைந்தார். தன் காயகல்ப உடல் அங்கே எரிக்கப்பட்டிருப்பதைக் கண்டார். துக்கம் கொண்டார். முக்காலமும் அறிந்து கொள்ள முடிந்த அவரால் இது எப்படி நடந்தது என்பதை புரிந்து கொள்ளவும் முடிந்தது. குணவதி எப்போதும் தான் நித்திய சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே இப்படி செய்திருக்கிறாள் என்று அறிந்து கொண்டார். குணவதியின் மேல் அவருக்கு கோபம் வரவில்லை. அவரவர் கோணத்திலிருந்து பார்த்தார், அவரவர் செய்தது சரியே. குணவதியின் நிலையில் அவள் மீது என்ன குற்றம் சொல்வது? திருமூலருக்குச் சிரிப்புத்தான் வந்தது. இரண்டாம் முறையாகவும் உடலை இழந்து விட்டோம். இனி என்ன செய்வது? மன்னனின் உடலிலேயே நீண்ட நாள் இருக்க முடியாது. தேடி கண்டுபிடித்து அழைத்துப் போய் விடுவார்கள். யோசித்தபடியே நதிக்கரைக்கு நடந்தார். விடியல் பொழுதில் காலை கடன்களை முடித்து நதியில் மூழ்கி எழுந்தவர் கரையில் ஓர் இளைஞன் அசையாமல் உட்கார்ந்திருப்பதைக் கண்டார். நெருங்கி பார்த்தபோதுதான் அவன் உட்கார்ந்த நிலையிலேயே இறந்துவிட்டான் என தெரிந்தது. அவன் ஜம்புகேஸ்வரன். பிராணாயாம பயிற்சி மேற்கொண்டவன். முறையான குருவின் ஆலோசனை இல்லாமல் முரட்டுத்தனமாக மூச்சை இழுத்து நிறுத்த முயன்றதால் மரணமடைந்து விட்டான். திருமூலர் அவன் நிலையறிந்து வருந்தினார். சரி, ஆண்டவனே அடுத்து ஒரு உடலை கைகாட்டியிருக்கிறான் என்று நினைத்துக் கொண்டு வீரசேனனின் உடலில் இருந்து ஜம்புகேஸ்வரன் உடலுக்கு கூடுவிட்டு கூடு பாய்ந்தார்.
அடுத்து வீரசேனன் உடலை என்ன செய்வது? குணவதி நித்திய சுமங்கலியாக இருக்க விரும்பினாள். எனவே வீரசேனனை சிரஞ்சீவித்தன்மை உடையவனாக்க வேண்டும். என்ன செய்யலாம்? திருமூலர் சுற்றுமுற்றும் பார்த்தபோது அருகில் யானை உண்டி என்கிற பெரிய அகலமான மரத்தைக் கண்டார். அந்த மரத்தின் பெரிய பொந்துக்குள் அரசனின் உடலை வைத்து சிரஞ்சீவி தன்மைக்காக சில மூலிகைகளை அரைத்துப் பூசி அந்த மரத்தின் பொந்தை மந்திரத்தால் மூடினார். அரச உடலை வைத்திருக்கும் இந்த மரமும் இதன் இனமும் இனிமேல் அரச மரம் என்று அழைக்கப்படட்டும் என்றார். அதன்படியேதான் இப்போதும் அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு சதுரகிரி காட்டிலேயே ஆசிரமம் அமைத்து தங்கினார் ஜம்புகேஸ்வர திருமூலர். அங்கு கடும் தவத்தில் ஈடுபட்டு மீண்டும் தன் உடலை காயகல்ப உடலாக மாற்றிக்கொண்டார். இவருக்கு பின்னாளில் நிறைய சீடர்கள் ஏற்பட்டனர். இவரின் உபதேசங்களை மக்களிடம் கொண்டு சேர்த்து அவர் புகழை பரப்பினார்கள். சித்தரான திருமூலர் நாயன்மார்களில் ஒருவராகவும் சேர்க்கப்பட்டவர். இதற்கு காரணம் இவர் எழுதிய திருமந்திரமே. சித்தர் நெறிகளான வைத்திய, வாத, யோக ஞானங்களைப் பற்றிச் சொல்லும் திருமந்திரம் ஆண்டவனின் பெருமைகளையும் அழகாகச் சொல்கிறது. நாயன்மார்கள் பாடிய திருமுறைகள் வரிசையில் திருமந்திரமும் சேர்க்கப்பட்டு 10ஆம் திருமுறை என்று போற்றப்படுகிறது. உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பின் உள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே என்று பாடிய திருமூலர் இறுதியில் தில்லையில் சமாதி கொண்டார். சுயம்பு லிங்கமாக எழுந்தருளினார்.